நிறைமாத நிலவுடன்.
நிறைமாத நிலவே வாவா, நடை போட மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேனம்மா. மசக்கைகள் மயக்கம் கொண்ட மடிசாயும் வாழைத்தண்டு, சுகமல்ல பாரம் சுகம்தானம்மா. தாலேல பாடுவேன் நீ தூங்கடி, தாயாகி நிற்பதே நீயடி நீயடி.
மழலையாய் இவள்
சின்ன மகாராணியே மகளாக வந்தாள், சிரிப்பால் எந்த நெஞ்சில் சந்தோஷம் தந்தாள். கைவீசும் ஜன்னல் நீலா நீ வந்த வேலையே, வாழ்க்கை பாதை எங்கும் வரவேற்பு மாலை. எங்கள் வீட்டு கடிகாரத்தில் எல்லா நேரமும் இன்பம், இனி உந்தன் பின்னால் உந்தன் அன்பால் எங்கள் உலகம் சுற்றும். சின்ன மகாராணியே மகளாக வந்தாள்.
பள்ளி பருவத்தில்
இனா மீனா டிக்கா நீ காட்டு மஷாக்கா, குட்டி போனி தலை கைய கியூட்டா மாட்டிக்கிட்டா. நிலவோடு மார்னிங் வாக்கா குயா முயா டாக்கா, சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு மாட்டி புட்டா. குட்டி மம்மி நான் தானே, குட்டி பேபி நான் தானே, எந்த இதயம் நீதானே, எந்த உயிரும் நீதானே.
பதினெட்டு வயது பட்டாம்பூச்சியாய்.
பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி, படிதாண்ட துடிக்கும் பருவக்கட்சி. இவள் பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி, படிதாண்ட துடிக்கும் பருவக்கட்சி. செடி நட்டது மலர் மொட்டுகள் விட உத்தரவிடுவோம், விதையிட்டதும் கனி சட்டென வர கட்டளையிடுவோம். இளம் கன்னியர் இனி வெண்ணிலவில் கப்பலும் விடுவோம், எம்மை முட்டிட வரும் முச்செடிகளை முட்டி முட்டி முன்னேறுவோம். பதினெட்டு வயசு பட்டாம்பூச்சி, படிதாண்ட துடிக்கும் பருவக்கட்சி.
மனைவியாய் அவள்.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் இன்னியும் இல்லையே பாசைகள், என்னவோ ஆசைகள், எண்ணத்தின் ஓசைகள். சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சே கூதம்மா, புரியாத ஆனந்தம் புதிராக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிராக ஆரம்பம், கூட்டாடும் தென்முட்டு நானா நானா.
கருவுற்ற போது
ஜூன் ஜூலை மாதத்தில் ரோசா பூவின் வாசத்தில் ஜூனியர் ஜூனியர் கையில் கிடைக்கும் மனம் பாராஷூட் கட்டித்தான் விண்ணில் பறக்கும். ஆரஞ்சு கிண்ணத்தில் ஆப்பிள் போன்ற வண்ணத்தில் பாலிலா வீட்டுக்குள் படம் படைக்கும், அதை பாராஷூட் கட்டித்தான் விண்ணில் பறக்கும். தரிக்கா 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 ஹே ஹே ஹே, தரிக்கா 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 ஹே ஹே ஹே.
தாயான பின்
கண்கள் நீயே காற்றும் நீயே தூணும் நீ துரும்பில் நீ, வண்ணம் நீயே வானம் நீயே ஊனும் நீ உயிரும் நீ. பல நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே வேறில்லை. கடல் ஐந்தாறு மலை ஐநூறு இவை தாண்டித்தானே பெற்றேன் உன்னை. உடல் ஜவ்வாது பிணி ஓவாது பல நூறாண்டு நீ ஆழ்வாய் மண்ணை.
வாழ்வில் இன்னல்கள் பல சந்திக்கும் போது அவள்
இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான். பூமியில் இதை யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே என்றோ, மனிதரில் இதை யாரும் அறிவாரோ? மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரணிலும் நேசம், எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக் கொள்வேன். என் நெஞ்சில் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும்? என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதிக்கும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கண்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும். உங்களை போலே வானத்தில் பறக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகளின்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி விட்டேன். ஒரு பாட்டு போதுமா இவர்கள் கதையை கூறவே, இதயம் தாங்குமா நீ கூறு.
புதிய பாதையை தேடியவள்.
சுதந்திர ஆசையில் சிறகுகள் வீசி போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் பாதையில் புது ஒளி வீசிட போகிறேன், நான் போகிறேன். ஆசைகள் எல்லாம் எனக்கென கொண்டு, மீசைகள் எல்லாம் கனவுகள் கண்டு, பொறுப்புகள் தேடி பயணங்கள் என்று, செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன், நான் போகிறேன்.
வாழ்க்கையை புரிந்து எதிர்நீச்சல் போடும்போது அவள்.
நீ மங்கைய பிறந்திடவே ஒரு மாதவம் செய்தாயோ, கோடை கனவுகளோடு பிறந்திட துணிந்தாயோ. பருவமாகிய பின்னாலே மாலை சூடிய பெண்ணானாய், கோடை கனவுகளோடு துணிந்திட பிறந்தாயோ. நீ சமையல் கட்டை தாண்டி ஒரு சாதனை தேரில் ஏறி இந்த உலகை ஆள பெண்ணே ஓடிவா. நீ ஆற்றல் நீ அறிவு தடையெல்லாம் தாண்டி வாகை சூடவா. நீ வாடி வாசல் தாண்டி திமிரும் காலை போல வாடி வாசல் தாண்டி எதிர் நீச்சலே நீ எழுந்து வா.
இறைவன் அருளுடன் அவள் கைகோர்த்து.
அகம் நீ ஜகம் நீ அணுவான உலகின் அகலம் நீ, எறும்பின் இதய ஒளி நீ, களிரின் துதிக்கை கணமும் நீ. ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டால் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னை சரணடைந்தேன் இனி நீ கதியே.
தடைகள் தாண்டி சாதனைகள் படைக்கும் போது அவள்.
தடை அதை உடை, புது சரித்திரம் படை, நாளை நமதே பலி அதை ஒலி, புது வழி பிறந்திடும் மாற்றம் உறுதி. நூறாக படை நூறாக, தொட்ட இடமெல்லாம் தூளாக, நேராக பலி நேராக, வெல்லலாம் காலம் மாறாக. காலர்கள் தூக்கட்டும் காலமெல்லாம் மாறட்டும், தோளோடு தோள் சேரடா. தோல்வியினில் ஓர்வைகள் தோல்வியினில் தேர்வைகள் உதட்டும், தோளோடு தோள் சேரடா. வேகமெல்லை மீறட்டும் முன்னோக்கி நீ வாடடா. V I P, we are V I Ps. We are very important persons in the world. We are V I Ps.
V I P.
We are V I Ps.
Thank you ma'am, thank you so much.
Thank you.
Group பண்ணியிருக்காங்க சப்னம் சுல்தானா.
ரெடி, கேமரா பாருங்க மேம். கொஞ்சம் இல்லைங்க மேம், கொஞ்சம் இல்லைங்க. ரெடி பாரு, கேமரா பாருங்க.